Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஏழைகளின் அமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய காராமணி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காராமணி அப்படின்னு சொன்ன உடனேயே காரடையான் நோம்புக்கு படைக்கப்படுற அடைக்கு செய்யறதுக்கு பயன்படுள்ள அந்த பயிறு அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட நினைவுக்கும் சட்டுன்னு வரும். இது நம்ம தட்டைப்பயிறு, தட்டாம்பயிறு அப்படின்னு கூட சொல்கிறோம். தட்டைப்பயிறு, கத்தரிக்காய் இதுக்கெல்லாம் வச்சு நம்ம செய்வோம்ல அந்த பயிறு குழம்பு நம்ம ஊர்ல ரொம்ப பிரபலமான ஒன்றா இருக்கு. வறண்ட நிலங்கள்ல செழிச்சு வளர்ந்து ஏழை மக்களோட பசியை போக்கி அவங்களுக்கு அதிக ஊட்டச்சத்துக்களை வழங்குறதுனால தான் ஏழைகளோட அமிர்தம் அப்படின்னு இந்த காராமணியை சொல்றாங்களாம். காராமணியில vitamin B1, thiamine, vitamin B9, போலேட்டுகள் இதெல்லாம் அதிக அளவு இருக்கு. அது மட்டும் இல்லாம vitamin B5, vitamin B6, vitamin B3, niacin, vitamin B2, riboflavin, vitamin C இது மாதிரியான சத்துக்களும் கால்சியம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து, மாங்கனீசு, பாஸ்பரஸ், மெக்னீசியம் இது மாதிரியான சத்துக்களும் செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் இதுவும் அதிகமாக இருக்கு. இந்த அளவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது தான் காராமணி. அது மட்டும் இல்லாமல் இந்த காராமணியில கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார்ச்சத்து கூட அதிக அளவு இருக்கு. சரி வாங்க, காராமணி என்னென்ன நோய்களுக்கு எல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். சருமத்தை பாதுகாக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின் சி, புரதம் இதெல்லாம் சருமத்தோட மேம்பாட்டுக்கு உதவுது. காராமணியில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, இது சருமம் முதிர்வடைகிறத தடுக்குது. சருமத்துல ஏற்படக்கூடிய எரிச்சல், புற ஊதா கதிர்வீச்சினால் ஏற்படுள்ள அந்த சரும பாதிப்பை கூட தடுக்குது. இதுல இருக்கக்கூடிய புரதச்சத்து இருக்குல்ல, இது டேமேஜான செல்களை சரி செய்யறதோட புதிய திசுக்கள் வளர உதவியா இருக்கும். காராமணியை அடிக்கடி உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு ஸ்கின் நல்லா க்ளோவாகவும் எப்பயும் இளமையாகவும் இருக்கும். ரத்த சோகை வராமல் தடுக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரத்த சிவப்பணுக்களோட குறைபாட்டால் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை ஏற்படுது. காராமணியில இருக்கக்கூடிய இரும்பு சத்து இருக்குல்ல, இது ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிச்சு அனிமியாவை தடுக்குது. ரத்த சிவப்பணுக்களோட அதிகரிப்புனால ஆக்சிஜன் உடைய ரத்தம் இருக்குல்ல, அது உடல் உறுப்புகளுக்கு பாயிறதுனால உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்குது. நல்ல செரிமானத்துக்கு காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில இருக்கக்கூடிய நார்ச்சத்து இருக்குல்ல, இது செரிமானத்தன்மையை மேம்படுத்துறதோட மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு இது மாதிரியான செரிமான பிரச்சனைகள் வராம தடுக்குது.
உடல் எடையை குறைக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில குறைந்த அளவு எரிசக்தியும் கொலஸ்ட்ராலும் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து இருக்குல்ல, இது நல்ல செரிமானத்தை தூண்டுறதோட ரொம்ப நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை ஏற்படுத்துது. இதனால இடைவேளை உணவு, அதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது கூட தடுக்குது. காராமணியை சாப்பிட்டுட்டு வர்றவங்க ஆரோக்கியமா உடல் எடையை குறைச்சிக்கலாம். தூக்கமின்மை பிரச்சனையே ஓட ஓட விரட்டுறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில மெக்னீசியம், ட்ரிப்டோபன் இதெல்லாம் குறிப்பிடத்தக்க அளவு இருக்கு. மெக்னீசியமும் ட்ரிப்டோபனும் என்ன பண்ணும்னா உடல்ல சோர்வை போக்கி நல்ல தூக்கம் ஏற்படுறதுக்கு வழிவகை செய்யும். தூக்க குறைபாடு இருக்கிறவங்க தூங்க செல்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில இருக்கக்கூடிய விட்டமின் B1 thiamine இருக்குல்ல, இது இதய நலத்தோட மேம்பாட்டுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த விட்டமின் இதய செயலிழப்பை தடை செய்து இந்த பயிர்ல இருக்கக்கூடிய பிளனவாய்டுகள் இருக்குல்ல, இது இதயம் நல்லா செயல்படுறதுக்கு உதவுது. இந்த காராமணியில இருக்கக்கூடிய நார்ச்சத்து உடல்ல கொலஸ்ட்ரால் சேர்றதை தடுக்கிறதோட தமனிகள்ல அடைப்பு ஏற்படாம தடுக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். நச்சுக்களை நீக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, இது உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்ற உதவுது. அது மட்டும் இல்லாம ஃப்ரீ ரேடிக்கலோட செயல்பாட்டை தடுக்கிறதுக்கும் காராமணி பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இதனால செல்கள்ல பிறழ்ச்சி தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாம பாதுகாக்குது. காராமணியில இருக்கக்கூடிய விட்டமின் சி இருக்குல்ல, இது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதிகரிக்குது. ரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கிறதுல காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில இருக்கக்கூடிய மெக்னீசியம் இருக்குல்ல, அது கார்போஹைட்ரேட்டோட வளர்சிதை மாற்றத்துல முக்கிய பங்கு வகிக்குது. சர்க்கரை நோயாளிகள் இது சாப்பிட்றப்ப இன்சுலின் சுரப்பை சீராக்குது. அது மட்டும் இல்லாம உடல் சோர்வை நீக்கி நல்ல தூக்கத்துக்கு கூட வழிவகை செய்யும். உறுதியான எலும்புகளுக்கு காராமணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். காராமணியில இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், மாங்கனீசு இது மாதிரியான சத்துக்கள்லாம் எலும்புகளோட பாதுகாப்புக்கு உதவக்கூடியதா இருக்கு. காராமணியை சாப்பிட்றதன் மூலமா நம்மளோட எலும்புகளை பாதுகாத்துக்கலாம். அதிக அளவு காராமணியை நம்ம சாப்பிட்றப்ப அது வாயுவை கூட உண்டாக்கிரும். இதனால வயிற்று வலி, வயிறு உப்புசம், வயிற்றுப்போக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால அளவோட நீங்க காராமணி எடுத்துக்கிறப்ப அது உறுதியான எலும்புகளை நமக்கு தரும். இந்த வீடியோல காராமணி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம அளவோட காராமணியை சமைச்சு சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க.
அப்படியே ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.